ரொம்ப நாளாகவே இந்த ஐஸை சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்துச்சுங்க. சரின்னு பையனை ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தாங்க. சாப்பிடும்போது தான் கவனிச்சேன், ஃபோன் கவர் ரொம்பவே அழுக்காக இருந்துச்சு. சரி, இதுக்கு ஒரு பொருள் வச்சுருப்பேன், அதை வச்சு க்ளீன் பண்ணலான்னு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வைப்ஸ் தாங்க இது. இதை வச்சு நம்ம ஈஸியாக இந்த மாதிரி எந்த அழுக்காக இருந்தாலும் க்ளீன் பண்ணிடலாங்க. பெரும்பாலும் உங்கள் குழந்தைகள் இருக்க வீட்டில் இந்த வைப்ஸு கண்டிப்பாக இருக்குங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக உங்கள் கிச்சனுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கிச்சனுக்கு ரொம்பவே இந்த ப்ராடக்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பாருங்களேன், இந்த பேக் கவர் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணிட்டேன்னு. இப்போ என் மிக்சி கூட பாருங்களேன், நான் ரொம்ப நாளாகவே க்ளீன் பண்ண க்ளீன் பண்ணணும், நாளைக்கு பண்ணிக்கலாம் பண்ணிக்கலான்னு அப்படியே நாலு நாளாக தள்ளி வச்சுட்டாங்க. இப்போ அது ரொம்ப அழுக்காக இருக்குங்க. இது நான் இந்த வைப்ஸை வச்சு க்ளீன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணேன்னு பாருங்களேன். என் மிக்சி உள்ளே கூட பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு டர்ட்டாக இருக்குங்க. இப்போ லைட்டாக வச்சு தாங்க தொடச்சேன். இந்த அழுக்கு இருந்த இடமே இல்லாத அளவுக்கு ரொம்ப பளிச்சுன்னு மிக்சியே புதுசு மாதிரி ஆயிடுச்சுங்க. இந்த இடத்துல எவ்வளோ அழுக்கு இருந்துச்சுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இதை லைட்டாக வச்சு தான் தாங்க தொடச்சேன். ரொம்பவே சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சுங்க. இப்போ மிக்சி உள்ளேயும் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். ஒரு கையில் வச்சு தாங்க துடைக்க ஆரம்பித்தேன். இப்போ நான் ஒரு கையில் கேமராவையும் பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில் தாங்க துடைக்கிறேன். ஒரு கையில் துடைக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு க்ளீன் ஆகுதுங்க. நான் கேமரா வச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுதுன்னு. இப்போ உள்ளெல்லாம் பாருங்களேன், லைட்டாக தான் வச்சு தொடச்சேன், அதுக்கே இந்த அளவுக்கு க்ளீன் ஆகிடுச்சுங்க. நம்ம ரெண்டு கை யூஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி க்ளீன் பண்ண பாருங்களேன். கேமரா கீழே வச்சதுக்கப்புறம் நான் ரெண்டு கையை வச்சு க்ளீன் பண்ணதுலேயே இந்த அழுக்கு அழுக்கு இருந்த இடமே தெரியாத அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சுங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த வைப்ஸை வச்சு இன்னும் நான் கிச்சனில் என்னெல்லாம் அழுக்காக இருக்கோ அதெல்லாம் சூப்பராகவே க்ளீன் பண்ணிடலாங்க. ரொம்ப நாளாகவே என் வீட்டில் சுவிட்ச் போர்டு க்ளீன் பண்ணணும் க்ளீன் பண்ணணும் பார்த்துட்டே இருந்தாங்க. அதுக்கு டைம் வரவே இல்லை. கையோட இப்போவே க்ளீன் பண்ணிடலான்னு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்களேன். என் சுவிட்ச் போர்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அழுக்காக இருந்துச்சுங்க. இப்போ இந்த வைப்ஸை வச்சு நான் எப்படி க்ளீன் பண்ணி காட்டுறேன்னு பாருங்களேன். லைட்டாக தான் வச்சு துடைக்க ஆரம்பித்தேன். நீங்களே வித்தியாசத்தை பாருங்களேன். எந்த அளவுக்கு அழுக்காக இருந்தது, இப்போ லைட்டாக வச்சு துடைக்க ஆரம்பித்ததுமே உடனே அழுக்கெல்லாம் இப்போ ஈஸியாக போயிடுச்சு பாருங்களேன். இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் காட்டுறேன், நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்களேன். லைட்டாக தொடச்சதுக்கே இந்த நான் ஃபுல்லாக தொடச்சதுக்கப்புறம் பாருங்களேன், ரொம்பவே புதுசு மாதிரி அப்படியே பளிச்சுன்னு இருந்துச்சுங்க. இதே மாதிரி நம்ம சுவிட்ச் போர்டு மட்டும் இல்லைங்க, நம்ம கிச்சனில் இருக்கிற எந்த பொருளை வேணால் இதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த டப்பாவில் பாருங்களேன், இந்த மூடி வந்து எவ்வளோ அழுக்காக இருக்குது. இதை லைட்டாக வச்சு தொடச்சதுமே சூப்பராக போயிடுங்க. நான் ஃபுல்லாக தொடச்சதுக்கப்புறம் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஃபுல்லாக தொடச்சதுக்கப்புறம் கண்ணாடியில் இருக்கிற மாதிரி பளிச்சுன்னு முகம், நம்ம முகத்தை அப்படியே பார்க்கலாம் பாருங்களேன். கேமராவில் இருக்க தெரியற நான் கூட அப்படியே பளிச்சுன்னு தெரியறேன்ல, அந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் பண்ணிவிடுங்க. இதை வச்சு இன்னும் என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? இதை வச்சு ஈஸியாக நம்ம கிச்சனில் இருக்கிற எந்த டப்பாவாக இருந்தாலும் சுலபமாக தொடச்சிடலாங்க. இனிமேல் கை வலிக்க கை ரேகை தேயிற அளவுக்கு க தேய்ச்சி கழுவணும்னு அவசியமே இல்லைங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.